நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள்ள. நம்ம வீட்டுல இருக்கும்போதே சீதா ஒரு வார்த்தை நம்ம பேசினா 3000 வார்த்தை பேசுவா. அப்பயே இத பண்ணு இத பண்ணுன்னு சொன்னாலே என்னை அந்த பேச்சு பேசுவா. அதனாலயே நீங்க இல்லைன்னா நான் அங்க இருக்கிறதே இல்லை. பாட்டுக்கு நான் பாட்டுக்கு மருமக வீட்டுக்கு போயிடுறது. அவ கூட அந்த மாதிரி இல்ல. இவ பேசுற பேச்சுக்கெல்லாம் அவ வீட்டுல தாக்கு பிடிக்குமான்னு நினைச்சு அதே மாதிரி ஆயிப்போச்சு.
எதுவுமே நம்ம கையில இல்ல அத்தை. உங்க புள்ள ஒரு பக்கம் கத்துறா, இவ ஒரு பக்கம் நம்ம பேசினாலே நீங்க பார்த்து வச்ச வாழ்க்கை தானே அப்படின்றா. என்னத்த பண்ண சொல்றீங்க என்னைய?
இதெல்லாம் கழுத போய் தொலையிட்டுன்னு விட்டுருக்கணும் மாப்பிள்ள. நீங்க இழுத்து பிடிச்சதுனாலதான் நானும் சரி போய் தொலையுது, நம்ம பேத்தி தானே அப்படின்னு நினைச்சேன். இதெல்லாம் நம்ம பேச்ச கேட்காது.
மனசே நொந்து போயிருச்சு அத்தை. பேசாட்டுக்கு வாழ்றதுக்கு பதிலா எங்கிட்டா போய் சேர்ந்துடலாமான்னு தோணுது.
நீங்க எதுக்கு மாப்பிள்ள போறீங்க? நீங்க கம்முனு இருங்க. அதுங்க பண்ற பாவத்துக்கு நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க? அவளுக்கெல்லாம் நீங்க வீட்டுக்குள்ள விட்டுருக்க கூடாது. நீங்க பாட்டுக்கு கூட்டிட்டு போறதா இருந்தா கூட்டிட்டு போங்க, இல்லையா நான் சேர்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரே முடிவா சொல்லி இருக்கணும்.
என்னத்த பேசுறதுன்னே எனக்கு ஒன்னும் புரியல அத்தை.
நானா இருக்கணும். கண்ண கண்ணமா அப்பி புருஷனோட வர மாதிரி இருந்தா வீட்டுக்கு வா, இல்லையா அப்படியே போய் சேரு அப்படின்னு அடிச்சு துரத்தி இருப்பேன். நீங்க கண்ணே மணியே தங்கம் அப்படி இப்படின்னு கொஞ்சிக்கிட்டு திரிவீங்க. நம்ம ஒரு வார்த்தை பேச விட மாட்டீங்க. அதுக்குதான் இவ்வளவு ஆட்டமும். மாப்பிள்ள, என் மருமவ பேசுவாதான், பேச மாட்டான்னு நான் சொல்லல. ஆனா குடும்பம்னு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் வீட்டுல தங்க மாட்டா. வேலை வெட்டி அப்படி பாப்பா. வேலைக்கு போய் பிள்ளைங்களை பெரிய ஆள் ஆக்கணும், சம்பாதிக்கணும், வைக்கணும்னு அப்படி ஆசைப்படுற ஆளு தான் மருமவெல்லாம். இவ கொஞ்சம் அடங்கி உடங்கி வாய வச்சுக்கிட்டு இருந்தா அவ நல்லா பாப்பா. இவ எங்க பாப்பா? இவளா வாயை அடக்க மாட்டிக்கிறா. நம்ம ஒரு வார்த்தை நல்லது சொன்னாலே கேட்க மாட்டிக்கிறா.
வெளியில 4 பேர் இப்பயே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அத்தை. ஏன் உங்க புள்ள வந்திருக்குது, மாப்பிள்ளை வரல அப்படின்னு, எதுவும் பிரச்சனையான்னு. எதுவும் வெளியே சொல்ல முடியல, சும்மாதான் வந்திருக்கு அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
மொத பையன் வாழ்க்கை இப்படி, ரெண்டாவது பிள்ளை வாழ்க்கை இப்படி, எங்க போய் முடிய போகுதுன்னே தெரியல மாப்பிள்ள. நீங்க எதை பத்தி யோசிக்காதீங்க, நான் வந்துட்டேல, நான் பாத்துக்கிறேன்.
ஏதாவது பண்ணி புள்ளைய வாழ வைக்கணும் அத்தை. அதுதான் இப்போதைக்கு என் மனசுல இருக்கு.
ஐயா, எனக்கு நேத்து ஏன்டா போனோன்னு ஆயிப்போச்சு.
பாக்குறீங்களம்மா, உன்னையே எந்த பேச்சு பேசுறாங்க, அப்ப என்ன எந்த பேச்சு பேசுவாங்க? அவங்க கிட்ட எல்லாம் மனுஷன் இருக்கவே முடியாதுமா. இன்னத்துக்கும் இவரும் என் பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவங்க வீட்டுல என்ன சொல்றாங்களோ அதை தான் கேட்கிறாரு.
இங்கே பாருடி, இந்த மாதிரிலாம் விட்டு கொடுத்து தான் நம்ம பிடிக்கணும். உடனே இறுக்கி பிடிச்சேன்னு வச்சுக்க ஒன்றும் பண்ண முடியாது. கொஞ்சம் அவங்க போக்கிலே போய் தான் நம்ம பேச்சுக்கு கொண்டு வர முடியும். இப்படி இஷ்டத்துக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு நம்ம வீட்டில் வந்து உக்காந்துக்கிட்டேன்னு வச்சுக்கவே அதுவே அவங்களுக்கு தொக்கா போயிடும்.
அதுக்குன்னு நான் என்னம்மா தப்பு பண்ணுனேன்? ஏதோ இது பண்ணிட்டா கோவத்துல ஏதோ அடிச்சிட்டேன், அதுக்கு போய் அந்த பேச்சு பேசுறாங்க. இவர் கூட்டிட்டு வந்து விட்டுட்டு போறாரு. அப்ப என் மேல என்ன அக்கறை அவருக்கு இருக்கு?
இருந்தாலும் நீ கை நீட்டி இருக்கக்கூடாது. கை நீட்டினது தப்பு. எதா இருந்தாலும் ஏன் பண்ணுன அப்படின்னு சொல்லி திட்டி இருக்கணும். அடிச்சது தப்பு தானே.
அதுக்குன்னு இங்க பேசிட்டு இருக்கும்போது அப்படி போட்டா நான் என்னத்த நினைச்சேன்.
சரி விடு, அதான் உங்க அம்மாயி வந்துக்கிட்டு இருக்குது வேற. வந்துட்டு இந்த ஜாதகம் பார்க்க போகிறோம். எப்படியாவது ஏதாவது ஒன்று பேசி தனி கொடுத்தனம் போகிறதுக்கு வைக்கிறேன். போய் சந்தோஷமா வாழ்கிற வழியை பாரு. சும்மா சும்மா இங்கே வந்துக்கிட்டு இருந்தனா உங்கள் அப்பா முதல்ல மாதிரி கிடையாதுடி. இப்போ வாழு வாழுன்னு கத்துறாரு. அந்த மனுஷங்கிட்ட இருக்கிறதே ரொம்ப பெரிய கஷ்டமா இருக்குது.
அதுக்குன்னு
நீங்க வர வேணாம் போக வேணான்னு சொல்லலை, தனி கொடுத்தனம் போயிட்டு நீங்கள் இங்கே வந்து இருங்க. யார் உங்களை வேணான்னு சொன்னா வைக்கிறேன். இந்த மனுஷன் இப்போ முதல்ல மாதிரி இல்லடி. எப்போ பார்த்தாலும் வாழு வாழுன்னு கத்துறது, வீட்டில் நிம்மதியே இல்லாமல் போச்சு. அதுக்காக தான் சொல்கிறேன். இங்கே வாருடி, உன் வீட்டுக்கார் மட்டும் இல்லை, ஊரில் இருக்கிற எல்லா பசங்களுமே அவங்க குடும்பத்து மேலே பாசமாக தான் இருப்பாங்க. நம்ம அதெல்லாம் குறையே சொல்ல முடியாது. உங்கள் அப்பார் மட்டும் என்னது, கல்யாணம் ஆன புதுசில் நான் ஒன்று கேட்டாலும் வாங்கி கொடுக்க மாட்டார். அதுவே அவங்க அக்கா இதை ஆசைப்பட்டு கேட்டுச்சுன்னு வச்சுக்கோ, உடனே வாங்கிட்டு வந்து நீட்டிடுவது. நான் கேட்டேன்னா 10 மாதம் ஆனாலும் அதை வாங்கிட்டு வந்து கொடுக்கறதில்ல. நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தேன், என்ன இது அப்படின்னு சொல்லி எரிச்சலாகி வீட்டை விட்டு வந்துடலான்னு தோணுச்சு. அந்த நேரமாக பார்த்து தான் ஓ அண்ணே என் வயிற்றுல உண்டானா. உண்டானதும் போதும் என் மேலே உங்கள் அப்பருக்கு பாசமழை தான், என்னை ஒரு வேளை செய்ய விட மாட்டதே. இது அவங்க அக்காவுக்கு பொறுக்கலை, ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்துச்சு. இதுதான் சாக்குன்னு நாங்களும் தனியாக வந்துட்டோம், சொத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு. அதனால பொறுமையா இருங்க. உங்களுக்குன்னு ஒன்று வந்ததுச்சுன்னு வச்சுக்கவே, அந்த பையன் என்ன உன் பேச்சை தான் கேட்கும், நீ என்ன சொல்றியோ கேட்பான். அப்புறம் தனி கொடுத்தன வந்துட்டு சந்தோஷமா இருங்க.
அது சரிம்மா, நீ அத்தை வீடுன்னு சொன்னியே, அவங்க எங்க இருக்காங்க?
அவங்களா?
ஏய் திமிரு பிடிச்ச கழுதை, என்னடி திமிரா? கட்டி கொடுத்தா ஒழுங்கா வாழ முடியாதா? என்னமோ திமிரு பேச்சு பேசிக்கிட்டு இருக்கியாமா?
ஏமா இப்ப எதுக்குமா அவளை அடிச்சிட்டு இருக்க? என்னன்னு தெரியாம நீ பாட்டுக்கு பேசாதம்மா.
உனக்கு நாலு கூட கொடுத்திருந்தா நீ அடங்கி இருப்ப. என்னென்ன வேலை பார்த்திருக்காளாமா இவ? ஒழுங்கா குடும்பத்துல வாழ்றதுக்கு என்ன வலிக்குது இவளுக்கெல்லாம்? வந்த அன்னைக்கு வீட்டுக்குள்ள சேர்க்காம பொட்டி படிக்க தூக்கிட்டு வெளியே வீசி போய் பொழைக்கிறது இருந்தா போல, வீட்டு பக்கம் வராதுன்னு அடிச்சு துரத்தி இருந்தா இவன் நேரத்துக்கு அங்க பொழைச்சிருப்பா. நீ குடுக்கிற செல்லத்துக்கு தான் இவ இங்க வந்து உட்கார்ந்துருக்கா. நானும் அங்க கல்யாணம் பண்றேன் கல்யாணம் பண்றேன்னு சொன்னீங்க, நீங்க எல்லாம் தானே பண்ணி வச்சீங்க. அடிச்சு போடுவேன் பாத்துக்க. உன் வாய்க்கு நான் அடிக்கடி சொல்வேன், நீ எல்லாம் போன அன்னைக்கு இருந்துட்டு அடுத்த நாளைக்கு கிளம்பி வர ஆளுன்னு. அதே மாதிரி ஆயிப்போச்சா? வாய் முதல்ல பேசுறது நிறுத்து, பெரியவங்க சொல்றது மதி கேளு. உங்க அப்பா பாவம், அந்த மனுஷனுக்கு இந்த ஊர்ல எவ்வளவு பெரிய மரியாதை இருக்கு. எல்லாரும் முன்னாடி அந்த மனுஷனை அசிங்கப்படுத்தணும்னு எல்லாரும் கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ஏம்மா நீ கம்முன்னு இருமா, உனக்கு எதுவுமே தெரியாது, நீ பாட்டுக்கு.
இங்க பாரு, உனக்கு நாலு அரை விட்டா அடங்கிருவேன்னு நினைக்கிறேன். பொட்டி படிக்க எடு, கூட்டிட்டு போய் நான் விடுறேன், யார் என்ன சொல்றான்னு பாக்குறேன். பொட்டி படிக்க எடு. நான் அங்க போக மாட்டேன். என்ன போக மாட்டேன்?
உன்னை அங்கதான் கட்டி கொடுத்தாச்சு. குடும்பத்தோட வரதா இருந்தா இந்த பக்கம் வரணும், இல்லைன்னா இந்த பக்கம் வரக்கூடாதுன்னு அன்னைக்கே சொன்னேன். இங்க கூப்பிட்டு வச்சு விருந்து வைக்கிற அளவுக்கு நாங்க ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. உன் பொட்டி படிக்காது, நான் கூட்டிட்டு போய் உன்னை விட்டுட்டு வரேன். நான் போக மாட்டேன் அங்க அவரை வந்து கூப்பிடுற வரைக்கும். என்ன போட்டி பண்றியா? போட்டி உன் போட்டியெல்லாம் தூக்கிட்டு போய் குப்பையில வீசு. இந்த வீட்ல நான் இல்லாத வரைக்கும் நீ இத்தனை நாள் ஆடின ஆட்டமெல்லாம் போதும். இதுக்கப்புறம் நான் எந்த வேலை வெட்டிக்கும் போக போறதில்ல. இந்த வீட்ல தான் இருக்க போறேன். இனிமே ஒவ்வொரு தடவை நீ இங்கிட்டு வரும்போதும் ஒவ்வொரு தடவை அடிச்சு உன்னை துரத்துறதான் என் வேலையே. உன் பொட்டியை படுக்கையெல்லாம் எடு, நான் கூட்டிட்டு போய் விடுறேன். அங்க யார் உன்னை என்ன சொல்றாங்கன்னு நான் பாக்குறேன். எடு.
அத்தை, ஜாதகம் பார்க்கணும்.
என்ன மாப்பிள்ள, ஜாதகம் பத்தி என்னத்தை கிழிக்க போறீங்க? கம்முன்னு இருங்க மாப்பிள்ள. இதுங்களுக்கெல்லாம் வாயில சொன்னா புரியாது, கையால சொன்னாதான் புரியும். கூட்டிட்டு போய் விடுவோம். வாழ முடியலையா எங்கிட்டாவது போகட்டும், வீட்டு பக்கம் சேர்க்க கூடாது. பெத்தவங்க என்ன பண்ணாலும் பொறுத்துக்குவாங்க. நம்ம ஆட்டம் ஆடலாம்னு சொல்லிட்டு நீ உங்க அண்ணனை ஆடிக்கிட்டு திரிகிறீங்களா? விட மாட்டேன். மூட்டை பூச்சை நசுக்கிற மாதிரி நசுக்கி போடுவேன் பாத்துக்க. நீ எல்லாம் கெஞ்சினா மிஞ்சுவீங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாத்தையும் கடந்துதான் நாங்க இங்க வந்து நிக்கிறோம். எடு, உன்னையெல்லாம் தர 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 தரன்னு இழுத்துட்டு போய் நான் விட்டுட்டு வரேன். அதுக்கப்புறம் இங்கிட்டு நீ வருவ. நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். என்ன போக மாட்டேன்? உனக்கெல்லாம் கண்ணே மணியேன்னு கொஞ்ச நாள் வேலைக்காகாது, அடி தடி தான் உதவும். அந்த மாதிரி தான் உன்னை இன்னைக்கு தர தர தரன்னு இழுத்துட்டு போய் விடுறதுல நீ எப்படி போய் பொழைக்கிறேன்னு நான் பாக்குறேன். மாப்பிள வாயை பத்திட்டு நிக்காம அவளோட மூட்டை முடிச்செல்லாம் தூக்குங்க. இன்னைக்கு எப்படி துரத்துறேன்னு பாருங்க. அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வருவாளான்னு பாருங்க. வரமாட்டா. எடுங்க போ. நட வேகமா, நட வேகமா.
கண்மணி டாக்டர், எப்படியோ இன்னும் 5-6 நாள்ல இந்த கேம்ப் முடிய போகுது. அதுக்கப்புறம் நான் என் சொந்த ஊருக்கு போய் சந்தோஷமா நினைச்சதெல்லாம் வாங்கி சாப்பிட போறேன்.
டாக்டர், அப்ப எங்க ஊர் உங்களுக்கு பிடிக்கலையா?
புடிச்சிருக்கு, இருந்தாலும் மழை, அட்டைப்பூச்சி தொல்லை, சாப்பாடு இப்படி, அதனால.
புரியுது புரியுது, நீங்க ஒண்ணும் சொல்ல வேணாம், போங்க டாக்டர். நான் கூட நினைச்சேன் நீங்க எல்லாம் இங்க இருக்கிறத பார்த்தோன்னே சந்தோஷமா இருக்குன்னு. இப்ப இப்படி சொல்றீங்க?
அது ஒரு பக்கம் இருக்கு, இருந்தாலும் இதுவும் ஒரு பக்கம் இருக்கு.
போங்க டாக்டர்.
ஐயோ, பிடிக்கலன்னு சொல்லல கண்மணி. ஓஹோ, சாரே வந்துட்டாரா? ஹைதர் கால வீரன் தான் குதிரை ஏறி வருவானோ, காவல் தாண்டி உன்னை தான் கடத்தி கொண்டு போவானோ.
என்ன டாக்டர் பாட்டு பாடிட்டு இருக்கீங்க? ரெக்கார்டு எழுதாம?
கொஞ்சம் அக்கடு சூடு. அச்சச்சோ, என்ன ஆச்சு?
டாக்டர் கம்முன்னு இருங்க டாக்டர்.
என்ன கண்மணி, வெக்கமா? என்ன கதிர், என்ன பண்ணீங்க கண்மணி டாக்டர்? உங்களை பார்த்தோனே வெக்கப்பட்டு தலை குனிஞ்சிட்டாங்க. டாக்டர், நீங்க வேற ஓட்டாதீங்க டாக்டர். கேம்புக்கு வந்த இடத்துல பொண்ணே கிடைக்காத நம்ம கதிருக்கு பொண்ணு கிடைச்சு கல்யாண அளவுக்கு போயிருச்சே. நான் கூட நினைச்சேன் மறுபடியும் இந்த ஊருக்கு வருவோமா போவோமான்னு. கடைசியில விருந்து சாப்பாடு சாப்பாடு கல்யாணத்துக்கு வந்துருவேன் போல இருக்கே.
டாக்டர் நீங்க ஓட்டாதீங்க டாக்டர், கம்பெனி இருங்க டாக்டர்.
சரி சரி, யங் கப்பிள்ஸ் வேற, நான் வேற சிவ பூஜையில கரடி மாதிரி உட்கார்ந்துகிட்டு உங்களை கலாய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கே அருவையா நீங்களே என்னை கிளம்ப சொல்றதுக்கு முன்னாடி நானே கிளம்பிடுறேன்.
கதிர் வேற நிக்கிறாங்க, எனக்கு வேற பயமா இருக்கே.
கண்மணி,
சொல்லுங்க.
அது
எனக்கு இப்போ வேலை இருக்கு. ஹார்ட் பீட் வேற ரொம்ப ரைஸ் ஆகுது, பக்கு பக்குன்னு இருக்கே.
கண்மணி,
கதிர் சொல்லுங்க. கதிர்
என்னோட போனை கொடுக்குறீங்களா?
நீங்களே எடுத்துக்கோங்க.
கண்மணி, கண்மணி. சரி, அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்.
இதுக்கு முன்னாடி கதிர்கிட்ட பேசும்போது எனக்கு இப்படி ஒரு பயமோ நடுக்கமோ எதுவுமே இருந்ததில்லை. கேஷுவலாக இருப்பேன். ஆனால் இப்போ என்னன்னே தெரியல. கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுலேருந்து கதிரை பார்க்கவும் முடியல, அவர்கிட்ட எதுவும் பேசவும் முடியல. இதெல்லாம் எதனாலன்னு எனக்கு புரியல.
கண்டத பேசி டைம் வேஸ்ட் பண்ணாத, பையன் தங்கம் மிஸ் பண்ணாத.
ஐயோ டாக்டர்.
கல்யாண வெக்கம் வந்தாச்சு, இனி என்ன டும் டும் பிபி தான். தொடக்கம் மாங்கல்யம் தந்து நானேனா, பின்பு ஜீவிதம் துந்த நானேனா. மல்லிகையில் ஒரு மாலை, தங்கச்சரிகை ஒரு சேலை, ஆஹா பூ ஒன்றை பூட்டி வைக்கத்தான், ஓஹோ கல்யாணம் கண்டு பிடித்தான், ஓஹோ.
ஐயா, முறைப்படி நாங்கள் வந்து பொண்ணு கேட்டு முடிச்சாதான் அது நல்லா இருக்கும். என்ன சொல்கிறீங்க?
சரிம்மா, எல்லாம் முறைப்படியா நடக்கிறது தான் நல்லது.
அப்பா, எப்படியும் நானும் இப்போ அங்கே போனாதான்ப்பா ஏதாவது ஒன்று பண்ண முடியும்.
எம்மாடி, இங்க நீ இல்லாம என்ன பண்ண முடியும்?
எப்பா, கல்யாணம் வச்சா ஏகப்பட்ட செலவு இருக்குது. நானும் இங்கே இருந்தேன்னா ஒன்றும் பண்ணவும் முடியாது. போயிட்டு அங்கே ஒரு நாலு காசு பார்த்தா ஏதாவது ஒன்று பண்ணலாம் வைக்கலாம். இந்த ஆள் ஒரு ஊதாரி, இந்த ஆள் ஒரு வேலை வெட்டிக்கும் போக மாட்டான், ஒன்றும் மாட்டான். பையனுக்கும் பள்ளிக்கூடம் திறக்க போகிறாங்க, போய் பள்ளிக்கூடம் சேர்க்கணும். எல்லாம் முடிச்சு விட்டுட்டு வந்துடுறேன். என்ன சொல்கிறீங்க?
இத்தனை நாள் வரைக்கும் மாப்பிள்ளை கிடைக்கலன்ற ஒரு கவலை இருந்துச்சு. இப்ப தங்கமான மாப்பிள்ளை கிடைச்சிட்டாரு. ஆனா போடுறதுக்கு தங்கம் இல்ல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியல.
ஐயோ ஐயா, யார் உங்ககிட்ட அதெல்லாம் கேட்டா?
இல்லம்மா, என்னதான் இருந்தாலும் பையனுக்கு தங்கம் போடணும் வைக்கணும், அதெல்லாம் செய்யணும்னு ஆசைதான். என்ன பண்றது, பேத்திய படிக்க வச்சு டாக்டர் ஆகிறதுக்கே மொத்த காசும் செலவாகி போச்சு. இப்பதான் பேத்தி சம்பாதிக்கிறா, இப்பதான் வாங்கின கடன் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அடைக்க ஆரம்பிச்சிருக்கோம். அதனால இப்போதைக்கு நம்ம கையில மடியில ஒன்னும் இல்ல போடுறதுக்கு.
ஐயோ ஐயா, நீங்க எதுவுமே போடலினாலும் பரவாயில்ல, மருமவளை எனக்கு பொண்ணாட்டம் கொடுங்க. எனக்கு பொண்ணே இல்லை, தங்க சிலை மாதிரி கொடுக்குற மருமவளை நான் அப்படியே தங்க தங்கமா தாங்கணும்.
என்னதான் இருந்தாலும் போடணும். அதுக்குதான் என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஐயோ ஐயா, எங்களுக்கு எதுவுமே வேணாயா, பொண்ணு கொடுத்தா மட்டும் போதும். அது எப்படிக்கா முதல்ல பொண்ணு கொடுத்தா போதும்னுவீங்க, அப்புறமேட்டுக்கு எதுவுமே போடலன்னு சொல்லி சண்டைக்கு வர மாட்டீங்க. என்ன முதா இப்படி பேசுற என்னைய பார்த்து? இப்ப நாங்க பொண்ணு வீட்டுக்காரவங்கள இப்படிதான் பேசி ஆகணும். என்னால முடிஞ்சது. என் தங்கத்துக்கு எல்லாம் போட முடியாது, இருந்தாலும் ஒரு பவுனு நான் போடுறேன். என் மருமவ கட்டுன சேலை, அதுவும் நாங்க கொடுக்குற கட்டுன சேலையை கட்டிக்கிட்டு வந்தாலே போதும். நாங்களும் ஒன்றும் வசதி படைச்சவங்க கிடையாதே.
எப்படியோ ஒண்ணுமா, என்னால முடிஞ்சதை நான் பண்ணுவேன், குறை வைக்க மாட்டேன். எதுனாலும் பண்ணிடலாம். என்ன எப்ப என்ன பொண்ணு பாக்குறது என்ன ஏதுன்னு சொல்லுங்க, அதுக்கேத்த மாதிரி நாங்களும் எல்லாம் ரெடி பண்ணிக்கிறோம்.
ஆ சரிங்க ஐயா. ஐயா நாங்கள் நாளைக்கே கிளம்புறோங்கய்யா. கிளம்பிட்டு நான் போய் அங்கே ஜோசியர்கிட்ட கேட்டுக்கிறேன், எப்போ கல்யாணம் வைக்கலாம் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ பொண்ணை பார்த்து மற்ற இதெல்லாம் முடிச்சுக்கலாங்க.
அப்படிங்களாம்மா? சரிங்கம்மா. அப்படின்னா பொண்ணு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வரணுமே.
எப்பா நான் எதுக்கு இருக்கேன், அதெல்லாம் நான் பார்த்துட்டு வந்துடுறேன்ப்பா.
ஆ சரிம்மா.
ஒன்றும் அவசரம் இல்லை, எதா இருந்தாலும் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக முடிக்கலாங்கய்யா. அவசரப்பட்டு முடிச்சு பிள்ளைங்க வாழ்க்கையில எந்த கஷ்டமும் வந்துடக்கூடாதுங்க.
சரிங்கம்மா, அதுதான் நல்லது. எதையுமே எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் பொறுமையா பண்ணணும். ஏன்னா நம்ம அமுதா வந்து சொன்னுச்சு தங்கமான பையன், அதனாலதான் நான் வந்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நினைச்சேன். இருந்தாலும் இங்க நம்ம ஊர்ல உள்ளவங்களே நிறைய பேர் சொன்னாங்க, என் மனசுலயும் தோணுச்சு. இருந்தாலும் நம்ம என்னத்த போய் சொல்ல முடியும், பாக்குறவங்களை எல்லாம் என்னத்த சொல்றது அப்படின்ட்டு நினைச்சேன். ஆனா அந்த கடவுள் புண்ணியத்துல நடந்ததுன்னா சந்தோஷம் தாங்க.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்ம வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஹாய் தரக், யக்ஷிதா, சம்யுக்தா, கிருஷிக் இவர்கள் அனைவரும் நீடோடி வாழணும்னு நான் கடவுள்கிட்ட.